பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்னால் ஓர் அபூர்வமான உண்ணாவிரதம் ஒன்று நடந்து கொண்டிருப்பதை இன்றைய நாட்களில் நீங்கள் அவதானித்திருக்கலாம். ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சிலர் போட்டி பரீட்சையின்றி தம்மை ஆசிரியர் சேவைகளில் நிரந்தரமாக்குமாறு கோரி கடந்த ஜனவரி இருபத்தாறாம் திகதியிலிருந்து இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தாம் ஏழு வருடங்களுக்கு மேலாக அரசு பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தமக்கு ஆசிரியர் சேவையில் முறையான அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரி வருகிறார்கள். இவர்களை உற்சாகப்படுத்தி வரவேற்க எதிர்க்கட்சிகளினுடைய பல்வேறு தரப்பினர் இந்த இடத்துக்கு வருவதும் போவதுமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சில ஊடகங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் என்று இதுக்கு புது அடைமொழி சேர்த்து அழுத்தி சொல்லிக் கொண்டிருக்க, சமூக ஊடகங்களில் அவர்கள் சாப்பிடும் காணொளிகளும் தாராளமாக பரவி கொண்டிருக்கின்றன. ஏன் இப்படி சாகும் வரை உண்ணாவிரதம் என்று பெயர் வைக்கிறார்கள் என்றுதான் புரியவில்லை. வேறு நல்ல பெயராக பார்த்து சூட்டி இருக்கலாம். ரணில் சிறிசேன சொதப்பல் ஆட்சிக்கு நல்லாட்சி என்று பெயர் வைத்தது போல இருக்கிறது. நேற்று உண்ணாவிரதத்தில் பிஹெச்டி முடித்த விமல் வீரவன்சவும் உண்ணாவிரத கோஷ்டியை தரிசிக்க வந்திருந்தார். வீரவன்சவும் ஒரு முறை ஐநா சபை வாசலில் உண்ணாவிரதம் இருந்து லெமன் பஃப் பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டதாய் சொல்லப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக யோசியுங்கள். இவர்களது பிரச்சனை இன்று நேற்று ஏற்பட்ட ஒன்றல்ல. அவர்களே சொல்வது போல கடந்த ஏழு வருட காலமாக தொடர்கிறது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து இந்த பட்டதாரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தற்காலிக ஆசிரியர்கள் போல, தொண்டர் ஆசிரியர்கள் போல பாடசாலைகளில் உழைப்பை கொட்டி வந்திருக்கிறார்கள். தாம் இவ்வளவு எல்லாம் பாடுபட்ட பிறகும் போட்டி பரீட்சை எழுத வேண்டுமா என்பதுதான் அவர்களது தரப்பு பிரதான வாதம். இப்போது விமல் வீரவன்சவும் இவர்களின் துயர கதையை கேட்க வந்துவிட்டதால் கடந்த ஏழு வருட காலமாக மைத்ரி, கோட்டாபய, ரணில் ஆகிய அரசுகளில் முக்கிய பாத்திரம் ஏற்றிருந்த கேபினட் அமைச்சர்கள் உட்பட சகல தரப்பினரும் இந்த இடத்தில் ஆஜராகிவிட்டார்கள். அவர்களால் அப்போது தீர்க்க முடியாமல் போன பிரச்சனைக்கு இப்போது தீர்வு சொல்ல வந்திருக்கிறார். அதி சக்தி வாய்ந்த டைனமோ மாதிரி சுழலும் நபரும் படு உற்சாகமான பிள்ளையுமான சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இப்படி போராடுபவர்களை சந்தித்திருக்கிறார். நீங்கள் ஆட்சியில் அமர்ந்தால் எம் பிரச்சனைகளை தீர்ப்பீர்களா என்று சஜித்திடம் கேட்கிறார்கள். அதற்கு சஜித் தான் ரத்தத்தால் கையொப்பமிட்டு தருவதாக சொல்லுகிறார்.
සර්ගේ රජයක් යටතේ අපිට අනිවාර්යයෙන්ම සාධාරණ ඉටු කරන්න සර් සූදානම්.
අනිවාර්යයෙන්ම ඒක ඉෂ්ට කරනවා. ඒක අපි ලෙයින් අත්සන් කරලා කියනවා.
என்ன ஒரு தொண்ணூறாம் ஆண்டு கால தமிழ் சினிமாத்தனமான பதில் என்று பாருங்கள். இதய மலையேறி நெஞ்சென்ற பள்ளத்தில் குதித்து நான் சாக மாட்டேனா, குமரி நீ சொல்லி மறுப்பேனா என்று புலம்புவது போல இருக்கிறது.
சும்மா சொல்லக்கூடாது, கலக்குகிறார் சஜித். ஆனால் இதெல்லாம் இப்போதைய சூழலுக்கு பொருத்தமில்லாமல் காலாவதியாகிவிட்டதை அவர் உணராமல் இருப்பதுதான் சோகம். ரணசிங்க பிரேமதாச யுகத்தை கொண்டு வரப்போவதாக முன்னரெல்லாம் மேடைகளில் அலறுவார் சஜித் பிரேமதாச. இப்போது அப்படி சொல்வதை காணவில்லை. ஒருவேளை மனசுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். சஜித் பிரேமதாசவினுடைய தந்தை ரணசிங்க பிரேமதாச தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி எட்டு வரை ஜே ஆர் ஆட்சியில் பிரதமர் மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி உள்ளூராட்சி அமைச்சராக இருந்தார். தினத்துக்கு பத்து ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க கோரி அரச ஊழியர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் வேலை நிறுத்தம் செய்த போது ஜனாதிபதி ஜே ஆர் அவற்றை படு மோசமாக அடக்கினார். அமைச்சர் லலித் அத்துலத் முதலி போராட்டக்காரர்களை பொரல்ல கணத்தை மயானத்துக்கு அனுப்ப போவதாகவும் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் திகதி பிரேமதாச ஒரு பயங்கரமான அறிக்கையை வாசித்தார். அதாவது சுகயீன விடுமுறை எடுத்துக்கொண்டு சேவைக்கு சமூகம் அளிக்காமல் இருந்த நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பேரும் சேவையை விட்டு விலகிச் சென்று விட்டதாகவும் அவர்களுக்கு ஜூலை மாத சம்பளம் கூட கிடைக்காது என்றும் இந்த வெற்றிடங்களை நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய தொகுதிகளிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களிடம் விண்ணப்பங்களை கோரி தொகுதிக்கு நூறு வீதம் உள்ளீர்த்து நிரப்புமாறும் அதிரடி கட்டளை பிறப்பித்தார். இன்றைய ஆட்சிகள் மாதிரி அல்ல அன்று. கதை சொல்லிக் கொண்டிருப்பதில்லை, கட்டுரை எழுதுவதில்லை. இந்த வேகத்தில் இயங்க யாராலும் முடியாது. அமைச்சர் பேசி முடியும் போதே வேலை ஆரம்பமாகிவிடும். வெறும் ஒரு மாதத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் தான் சொன்னதையெல்லாம் செய்து முடித்தார் பிரேமதாச. அப்படி என்றால் தொழில் இழந்த நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பேரின் குடும்பங்களின் பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் என்னாகி இருக்கும்? அவர்கள் கோல்ஃபேஸ் முன் வந்து இப்படி போராட்டம் செய்யவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். போராட்டம் எப்படி போனாலும் அந்த ஆர்ப்பாட்டம் என்ற ஒன்றை கூட நினைத்து பார்க்க முடியாது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று தம் ஆசிரியர் பதவிகளை நிரந்தரமாகத்தான் போராடுகிறார்கள். ஆனால் அன்று நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தொழில் இழந்து போனார். அவர்களுக்கு கடைசி வரை ஒன்றும் கிடைக்கவில்லை. இப்படி இரும்பு கரம் கொண்டு தொழிற்சங்கங்களையும் போராட்டங்களையும் அடக்கிய மனிதரின் பிள்ளை வந்து ரத்தத்தால் கையொப்பமிடும் கதை சொல்வதுதான் வினோதம். அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமனங்கள் உட்பட அரசு திணைக்களங்களில் கடந்த காலங்களில் தேவைக்கும் அதிகமாக ஆட்கள் கொண்டு வந்து நிரப்பப்பட்டார்கள். பலருக்கு உட்காருவதற்கு கதிரை கூட இருக்கவில்லை. கொரோனாவும் கோட்டாபயவும் சமகாலத்தை ஆள வந்து நாடு வங்குரோத்தான பிறகு அரசு துறைகளில் ஆட்சேர்ப்பு செய்வது நிறுத்தப்பட்டது. அரசு சேவையின் பிரம்மாண்டத்தை குறைத்து திரைசேரியை மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு பேரவலமும் ஏற்பட்டது. அரச ஊழியர்கள் சம்பளம் அல்லாத விடுமுறையில் வெளிநாடு செல்ல ஊக்குவிக்கப்பட்டார்கள் அல்லது நிரந்தரமாக விலகி போனாலும் சந்தோஷம் என்று அன்றைய ரணில் அரசு கருதியது. ஆனால் மேலதிகமாக இருந்த ஊழியர்களுக்கு பதிலாக பல துறைசார் நிபுணர்கள் நாட்டை விட்டு ஓடினார்கள். கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக அரசு சேவையில் பலர் ஓய்வூதியம் பெற்றுச் சென்றதாலும் சேவை உள்ளீர்ப்பு எதுவும் நடக்காததாலும் இப்போது நிலைமை நிறையவே மாறிவிட்டது. சில முக்கிய திணைக்களங்களில் ஆளணி பற்றாக்குறை மிக தாராளமாக நிலவுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஏழு வருடங்களுக்கும் மேலாக இப்படி ஆசிரியர் சேவையில் தற்காலிகமாக பணி செய்யும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும் போட்டி பரீட்சை எழுதுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலைகளில் இப்படி கற்பித்தலில் ஈடுபட்ட இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களில் பெரும்பாலானவர்கள் சில ஆசிரியர்களை விட மிக திறமையுடன் இயங்கியிருக்கிறார்கள். பாடசாலை நேரத்துக்கு மேலதிகமாக மாணவர்களுக்கு வகுப்பெடுத்தும் இருக்கிறார்கள். பாரம்பரிய ஆசிரியர்களை விட இவர்களில் பலர் பல்துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். சிலர் முழு நேரம் கற்பித்தலில் ஈடுபட்டுவிட்டு மேலதிகமாக அலுவலக வேலைகள் எல்லாம் செய்கிறார்கள். இவர்களை பிடித்து என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று ஒருவித அதிகார மனநிலை சில பாடசாலை நிர்வாகங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதை உணர்வு பூர்வமான ஒரு பிரச்சனையாகவே அரசு கருத வேண்டும். போட்டி பரீட்சைதான் தீர்வு என்றால் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் எதிர்பார்ப்புகளை சுமந்தவாறு எப்போதோ தாம் நிரந்தரமாகுவோம் என்று இயங்கியதற்கு ஒரு விலை இருக்க வேண்டும். ஆனால் அரசு இன்னமும் இவர்களுக்கு ஒரு பதிலை வழங்காததாதான் விதவிதமான ஆசாமிகள் பசப்பு வார்த்தை பொதிகளுடன் இவர்களை தேடி வருகிறார்கள். எந்த ஒரு நேர்மையான போராட்டத்திலும் சந்தர்ப்பவாத அரசியல் கலக்கப்படும் போது அந்த போராட்டத்தினுடைய நிறமும் மனமும் மாறிவிடுகிறது. கோஷங்கள் அர்த்தமிழந்து போய்விடுகின்றன. இந்த உண்ணாவிரதம் இருப்பதாக சொல்லிக் கொள்வோரை இதுவரை உதய கம்மன்பில மட்டும்தான் சந்திக்கவில்லை. மற்றபடி எல்லோரும் சந்தித்து விட்டார்கள். வீரவன்ச, சஜித் பிரேமதாச போன்ற நபர்கள் இன்று சில்லறை பிரச்சனை முதல் அவர்களுக்கு என்னவென்று புரியாத கல்வி மறுசீரமைப்பு வரை எதையும் விடுவதாக தெரியுது. மிக தீவிரமாக குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சஜித் பிரேமதாச கல்வி மறுசீரமைப்பு விடயத்தை படு மோசமாக எதிர்த்துவிட்டு பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு கையொப்ப வேட்டையெல்லாம் ஆரம்பித்துவிட்டு திடீரென்று யூ டர்ன் எடுத்தார். கல்வி மறுசீரமைப்பு தேவை என்றும் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏன் அரசு இதை அமுல்படுத்தவில்லை என்றும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார் சஜித். வீரவன்ச கல்வி அமைச்சுக்கு முன்னால் சத்தியாகிரகம் எல்லாம் நடத்திவிட்டு ஓய்ந்தார். இன்று அதே கும்பல் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்னால் போய் மக்களின் இயல்பு வாழ்க்கையை குழப்பி அடிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. இது பற்றி அரசு உடனே கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த அரசின் தொடர்பாடல் பலவீனமாக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. எந்த ஒரு முக்கிய பிரச்சனை எடுத்தால் அவை சமூக ஊடகங்களில் இரண்டு மூன்று நாட்கள் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஒரு வெற்றி படம் போல ஓடி முடிந்த பிறகுதான் பாழ் கிணற்றுக்குள் இருந்து யாரோ பேசுவது போல அரசின் குரல் வெளிப்படும். அப்போது நிலைமை ஐசியூவையும் தாண்டிய ஒரு நோயாளியின் கடைசி கட்டம் போலத்தான் இருக்கும். விமான சேவை தலைவரினுடைய ராஜினாமா சம்பந்தமாக சிவில் விமான சேவைகள் அமைச்சு கால தாமதமாக வழங்கிய ஒரு அறிக்கை இந்த வார உதாரணம். முறையான தொடர்பாடல் இல்லை என்று பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அமைச்சுக்கள் உடனுக்குடன் பதில் வழங்குவதில்லை போன்ற அலட்சியங்கள் இப்படி தொடர்வது நல்லதல்ல.
அது அரசு மீதான நம்பகத்தன்மையையும் கேள்விக்குட்படுத்தலாம். இதே நிலைமை அரசு திணைக்களங்களிலும் தொடர்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களம் பற்றி இப்போது அரசுக்கு வாக்களித்த பெரும் தொகையான ஆதரவாளர்கள் கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். சாமானியன் ஒரு மாங்காயையோ தேங்காயையோ திருடினால் அள்ளிக்கொண்டு போய் அடைக்கப்படும் தேசத்தில் ஆயிரம் கோடி மத்திய வங்கி ஊழலின் சூத்திரதாரிகளுக்கு என்ன ஆனது என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சூத்திரதாரிகளை சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க விடுவிக்குமாறு நீதிமன்றத்தை கோரிய பிறகும் அவர் எப்படி பதவியில் தொடர்கிறார் என்று மக்கள் கேட்கிறார்கள். லங்கா இ நியூஸ் ஆசிரியர் பிரகீத் எக்னலிகொடவின் கொலை சூத்திரதாரிகளும் லசந்த விக்ரமதுங்கவின் சூத்திரதாரிகளும் இராணுவத்துடன் சம்பந்தப்பட்டுள்ளதாலா இப்படி வழக்குகள் தாமதமாகின்றன என்றும், Prageeth Eknaligoda கொலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு இராணுவ வீரருக்கு எப்படி பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது என்றும், பிரகீத்தின் மனைவி சந்தியா எக்னலிகொடவை மிரட்டுவோருக்கு எதிராக சட்டம் பாயாதா என்றும், ஆட்சி மாறியது தவிர வேறு எதுவும் மாறவில்லையா என்றும் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். இதேவேளை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நாமலுக்கு எதிராக தொடுத்த வழக்கு ஒன்று பத்து வருடம் கழிந்த நிலையிலும் ஜூலை வரை பிற்போடப்பட்டுள்ளதாகவும் சட்டமா அதிபர் இந்த வழக்கை முன்னெடுத்து செல்வது பற்றி இதுவரை ஆலோசனை வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. பெரும் செலவு செய்து Namal Rajapaksa போன்றோரின் வழக்குகளை நடத்துவதில் பயனில்லை என்றும், Namal Rajapaksa போன்றோரின் வழக்குகள் ஆறு ஏழு மாதங்களால் பிற்போடப்பட்டுக் கொண்டிருப்பதை விடவும் ஒரே அடியாக கால வரையறையின்றி அவற்றை பிற்போடுமாறும் அல்லது வழக்கு திகதியை அடுத்த ஜென்மத்தில் நடக்கும் என்று அறிவிக்குமாறும் மக்கள் இப்போது இலவச ஆலோசனையும் கூட சொல்ல தொடங்கிவிட்டார்கள். ஆக அரசு இந்த ஆதங்கங்களை எல்லாம் உணர வேண்டும், மக்களின் அபிலாஷைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.